அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, மொதல் ஒரு நல்ல இஞ்சி டீயாக குடிக்கணும்பா. என்ன அது, ஏதோ கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டியிருக்கு. மூஞ்ச பார்த்தா நம்மள மாதிரியே இருக்கையா. பக்கத்தில் போய் பார்ப்போம். ஆஹா, நம்மளே தான். நமக்கு எதுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டினாங்க? உயிரோட தானடா இருக்கேன், நான் எப்படா செத்தேன்? ஆஹா, எவ்வளோ நூதனமாக பழி வாங்குறாங்க ஐயா. ஆஹா, என்ன பண்ணுறது இப்போ? எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்களே. மொத மூஞ்ச மூடுவோம். மொத அந்த சந்து இந்த சந்து மூத்திர சந்துன்னு வச்சு அடித்தாங்க. அப்புறமா கொண்டு போய் வச்சு அடித்தாங்க. இப்படியெல்லாம் பண்ணி பண்ணி இப்போ ஹைலைட்டாக கண்ணீரஞ்சலி போஸ்டரையே ஒட்டிட்டாங்களே ஐயா. ஆ? எல்லாம் அவனோட வேலையாக தான் இருக்கும். பழி வாங்குறேன் பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு போனான். ஆனால் எப்படி பழி வாங்குவான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்படி பழி வாங்குவான்னு தெரியலையா. எவ்வளோ போஸ்டர் அடித்தான், எங்கெங்கே ஒட்டுனான்னு தெரியலையே. எவன் அவன் வீட்டுக்கு வந்து துக்கம் விசாரிக்க போகிறானோ. ஆஹா, செத்த நாம திரும்ப போனால் ஆவின்னு சொல்லி தானையா எல்லாரும் பயப்படுவாங்க.
A few moments later.
அப்பா, ஏப்பா ஏப்பா கொஞ்சம் எழுந்திரிப்பா. ஏன் உயிர் போகிற மாதிரி கத்துற? உயிர் தான் போயிடுச்சேப்பா. அம்மா, அப்பா, ஏப்பா அடிச்ச? உயிர் போனால் நீ எப்படி இப்போ நின்றுக்கிட்டு என்கிட்ட பேசுவ? நிஜமாவே உயிர் போயிடுச்சுப்பா. அம்மா, ஏப்பா சொல்லிட்டு அடியேன்பா. திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உயிர் போனால் நீ எப்படி என்கிட்ட பேசுவ? என்னையவே பைத்தியக்காரனாக்கி முட்டாளாக்கி பேசிக்கிட்டு இருக்கியா? ஆமாம் தான் கண்ணீர் அஞ்சலி அடிச்சிட்டாங்கன்ற காண்டில் இருக்கும். இவன் என்ன காண்டில் இருக்கான்னு தெரியல ஐயா. அவனுங்களாவது போஸ்டர் அடித்தாங்க, இவன் பொசுக்கு பொசுக்குன்னு அடிக்கிறானே ஐயா. மேட்ரு என்னன்னு முழுசாக சொல்ல விடுப்பா. சரி சொல்லு. நான் உயிரோட தானே இருக்கேன். அம்மா, எப்பா வலிக்குதா? ஆமாம்ப்பா. அப்போ நீ உயிரோட தான் இருக்க சொல்லு. கேட்காமையே இருந்திருக்கலாம். பழி வாங்குறேன் பழி வாங்குறேன்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருந்தான்ல, அவன் பழி வாங்கிட்டான்பா. மொட்டையாக சொன்ன மறுபடியும் அடிப்பேன். டீ சாப்பிட்லான்ட்டு கடைக்கு போனால் அங்கே எனக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடிச்சிருக்கிறாங்கப்பா. இதில் என்ன இருக்குது? அட்வான்ஸாக அடிச்சிருக்கிறாங்க. என்னது அட்வான்ஸாக அடிச்சிருக்காங்களா?
உனக்கு இவ்வளோ அக்கறையாக கண்ணீரஞ்சலி போஸ்டர், அதுவும் உன் ஃபோட்டோவோடு அடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக எதிரியாக இருக்க முடியாது. உனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க இல்லை உன்னை ரொம்ப பிடிச்சவங்களாக தான் இருக்கணும். என்னப்பா சொல்கிற? ஆமாம், பிடிக்காதவங்க எப்போவுமே எதிரியை கண்டுக்க மாட்டாங்க. பிடிச்சவங்க தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பிடிச்சவங்க எப்படிப்பா அடிப்பாங்க? பழி வாங்குறதுல ரெண்டு டைப் இருக்குது. பிடிச்சி பழி வாங்குறதுன்னு ஒன்று இருக்குது, பிடிக்காம பழி வாங்குறதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ உனக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அடிச்சிருக்குது வந்து பிடிச்சி பழி வாங்குறது. அதனால் நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாத. இன்னும் கொஞ்ச நேரத்தில் யார் யார் துக்கம் விசாரிக்க வரப்போகிறாங்களோ. கவலைப்படாத, வீட்லேயே டீயை போட்டு குடி. நீ ஈஸியாக சொல்லிட்ட. என்னது ஈஸியாக சொல்லிட்டனா? இந்த செல்ஃபோனில் இருக்கிற மேட்ரை கொஞ்சம் படி. என்ன அது நம்மக்கிட்ட கொடுக்குறான்? ஆஹா, என்னப்பா நீயும் மர்க்கையான்னு போட்டிருக்காங்களேப்பா. நான் தான் சொன்னேன்ல, இதெல்லாம் நமக்கு பிடிச்சவங்க செய்கிற வேலை. அதனால் பார்த்து ரசிச்சுட்டு சைலண்ட்டாக போயிடணும். ரியாக்ஷன்லாம் பண்ணவே கூடாது, புரியுதா? ஆஹா, இந்த காட்டில் இருந்தவங்கிட்ட தான் நம்ம வந்து மேட்ரை சொல்லியிருக்கோமா? அதுதான் சொத்து சொத்துன்னு ரியாக்ஷனை காட்டிப்புட்டு ரியாக்ஷனே காட்டக்கூடாதுன்னு சொல்கிறானே ஐயா. ம்.